இனிமேல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையோ எங்கேயோ அரை நெல்லிக்காய் கிடைச்சா அதை வேஸ்ட்டே பண்ணாதீங்க. இப்படி சூப்பராக இட்லி பானையில் நல்லா சுட சுட அவிச்சு 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாத அளவுக்கு ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சிடலாம் வாங்க. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் ஹாஸ்டலில் தங்குற பசங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நான் இதை வந்து புளி போட்டு செஞ்சுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்காக ஒரு 5-6 பச்சை மிளகாய்களை ரெண்டாக கீறி இதில் வச்சிடலாம். இப்போ வந்து 300 கிராம் அளவுக்கு, அதாவது 300 கிராம் வந்து நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டு தோட்டத்து நெல்லிக்காய் தான் நான் வச்சுருக்கேன். அரை நெல்லிக்காய் பொதுவாக வந்து எல்லாருமே சளி பிடிக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம், வேஸ்ட் பண்ணுவோம். இப்போ வெயில் காலத்தில் நிறையவே வந்து இந்த அரை நெல்லிக்காய் வந்து சீசன் டைமில் கிடைக்குங்க. இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பழைய சாதத்தில் நல்லா வந்து மோர் ஊற்றி சூப்பராக இந்த ஊறுகாயை டேஸ்ட்டாக வந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த நெல்லிக்காயை இப்போ நம்ம வந்து அவிய வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுருங்க. நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்குவோம். புளி போட்டு இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம். மண்கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் வெந்தயம் வந்து நான் வறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ட்ரையாக வறுத்துட்டு இதை நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்குவோம். இதுதான் இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியதுங்க. அதுக்கப்புறம் மறுபடி வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து பொடி ஆக்கினதுக்கப்புறம் சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 150 ml சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்யும் போது தான் ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே டைம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ கடுகு வந்து ஒரு 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க, அதாவது 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 300 கிராம் வந்து நெல்லிக்காய்க்கு சொல்லியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் சேர்க்கலாம். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்ததுக்கப்புறம் நெல்லிக்காயும் இந்த பச்சை மிளகாயும் நல்லா வெந்திருக்குதுல்ல, இதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம காரத்துக்காக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நான் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து போதுமானதாக இருக்கும். 2 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அதே மாதிரி நம்ம கல் உப்பு இதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஸோ உப்பும் மிளகாயும் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா தான் ஊறுகாய் வந்து நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க அந்த வெந்தய பொடியை கடைசியாக இதில் வந்து தூவி விட்டுருங்க. இப்போ நம்ம உப்பும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு போடுங்க. நல்லா வந்து 2 ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வந்து கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் ரொம்ப சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம புளி தொக்கு செய்கிறோம். இது வந்து தொக்கு ஊறுகாய் ஸ்டைலில் நம்ம செய்கிறதுனால புளி கரைசலை இதோட வந்து கரெக்டாக நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைசலை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு கரெக்டாக வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சைடிஷாக நீங்கள் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இந்த வந்து ஊறுகாயை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 1 மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம புளிக்கரைசல்லாம் இதில் சேர்த்துருக்கிறதுனால. ஸோ இனிமேல் மாங்காய், எலுமிச்சங்காய், இது மாதிரி விதவிதமாக நார்த்தங்காய் எல்லாத்துலேயும் ஊறுகாய் போட்டாலும் இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை ஒரே ஒரு முறை மிஸ் பண்ணாமல் நான் சொல்கிற இதே அளவுகளோட நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.